வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல காமனா ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணி அவங்க அடுத்த 40 வருஷத்துக்கு அவங்க லைஃப்ல என்ன ஃபாலோ பண்ணாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதுல ஒரு ஆள் பணக்காரராகவும், 4 பேர் ஃபினான்ஷியல் செக்யூர்டாகவும், 5 பேர் ஏதாவது ஒரு வேலைக்கும் போயிட்டு இருப்பாங்க, 30 பேர் இழந்திருப்பாங்க, 54 பேர் லைஃப்ல தோத்து போய் கடனாளியா இருப்பாங்க. அதாவது ஷார்ட்டா சொல்லணும்னா லைஃப்ல 5% பீப்புள் மட்டும்தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. 95% பீப்புள் சராசரியான வாழ்க்கை இல்லை அதுக்கும் கீழே தான் இருக்காங்க. இந்த 95% பீப்புள்ல இல்லாம 5% பீப்புளுக்குள்ள நாம வரணும்னா என்ன செய்யணும்? The miracle morning அப்படிங்கிற புக்ல ஆத்தர் ஹால் ஹெரால்ட் ஒரு 6 ஹேபிட்ஸை சொல்லியிருக்காரு. நம்ம ஆத்தர் இந்த 6 ஹேபிட்ஸை ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி $50,000 கடன்ல இருந்தாரு. வீடு விற்கிற ஸ்டேஜ்லையும் அவரோட உடம்பு வயசுலையும் அன்ஹெல்த்தியா இருந்தாரு. இந்த 6 மார்னிங் ஹேபிட்ஸை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் வெறும் 2 மாசத்துல இன்கம் டபுள் ஆச்சு, வீடு விற்காம சேஃப் ஆச்சு, பாடி அண்ட் ஹெல்தி ரெண்டுமே ஃபிட்டா மாறி மேரத்தான்லயே ஓடிட்டாரு. ஏன் மேரத்தான்ல ஓடினாருன்னு நான் சொல்றேன்னா, ஏன்னா அவரோட பாடி கண்டிஷன் அந்த அளவுக்கு இருந்ததா அவரால் நடக்கவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. அது ஏன் இப்படி நடந்ததுன்னு ஒரு ஷார்ட் ஸ்டோரியில பார்க்கலாமா? ஹால் ஹெரால்ட் நம்ம ஆத்தர் சின்ன வயசுல இருந்தே அவரோட கம்பெனில டாப் சேல்ஸ்மேனா இருந்தாரு. லைஃபோட எல்லா பகுதியிலையும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஹாப்பியா இருந்தாரு. ஒரு நாள் எப்பவும் போல ஸ்பீச் கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அது மூலியமா அவர் கோமாக்கும் போயிட்டாரு. 6 நாள் கழிச்சு தான் நினைவு வந்தது. பட் அவரோட பிரெயின் சிவியரா டேமேஜ் ஆயிருக்கிறதால அவரால் நடக்கவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் அவர் ஷாக் ஆகி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. டாக்டர் எல்லாருமே இந்த சுச்சுவேஷன்ல இருந்து இவரால் மீளவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம ஆத்தர் ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. ஏன்னா அவரோட மென்டார் அவருக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, நமக்கு எவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் 5 நிமிஷத்துக்கு மேல அதை பத்தி நினைச்சு வரி பண்ணக்கூடாது. 5 நிமிஷம் தான், அதுக்குள்ள எவ்வளோ அழ முடியுமோ அழுது, வருத்தப்பட முடியுமோ வருத்தப்பட்டுட்டு அதை கடந்து லைஃபையே ஒரு பாசிட்டிவ் சைட்ல அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இதைத்தான் ஹாலோ ஃபாலோ பண்ணாரு. வருத்தப்படுறதை விட்டுட்டு சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இந்த பாசிட்டிவ் அப்ரோச் காரணமா அவரோட ஸ்ட்ரெஸ் காணாம போய் ஹாப்பியா இருக்க ஸ்டார்ட் பண்ணாரு. நம்பவே மாட்டீங்க, இந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டால வெறும் 3 வாரத்துல நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. தென் ஆஸ் யூஷுவல் நல்லா பணம் சம்பாரிச்சு மேரேஜும் ஆச்சு. அகெயின் அவரோட லைஃப்ல ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது. அதுதான் 2007 and 8 நடந்த எக்கனாமிக் கிராஷ். இதனால அவரோட பிஸ்னஸ் நைட்டோட நைட்டா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நாட்கள் போக போக இன்னும் ஏழை ஆகிட்டே போயிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரோட ஒய்ஃப் அவங்களோட ஃப்ரெண்டை போய் மீட் பண்ண சொல்றாங்க.
ஏன்னா இந்த எக்கனாமிக் கிராஷ்லையும் ஒரு நல்ல பொசிஷனில் அவர் இருந்தார். அதனால இவரும் அவரை மீட் பண்ணி சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பிஸ்னஸ் டிப்ஸ் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்க, அதுக்கு அவர் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் டிப்ஸும் தேவையில்லை, இந்த 2 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். 1, டெய்லி மார்னிங் எக்ஸசைஸ் பண்ணணும். 2வது, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக் ஏதாவது படிக்கணும். இதை கேட்டதும் இதெல்லாம் எங்கே ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு அவர் யோசிச்சாரு. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே என்னதான் நடக்குதுன்னு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாரு. இங்க ஆச்சரியம் என்னன்னா, இதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணதுமே அவரோட லைஃப்ல நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்துச்சு. எப்படின்னா, மார்னிங் எழுந்ததும் நம்ம என்ன செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை செய்யறோமோ அந்த டே ஃபுல்லாவே பல விஷயங்களை செய்யறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. இதை தெரிஞ்சதும் இந்த 2 விஷயங்களை மட்டும் செய்யாம ஒரு 6 ஹேபிட்டை அவர் ஃபாலோ பண்ணாரு, அவரு லைஃப் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக. இப்ப புரிஞ்சுதான் அவர் ஏன் மாரத்தான் ஓடுனதை நம்ம பெருசா பேசணும் அப்படின்னு. ஓகே, அந்த 6 ஹேபிட்டை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Kural Ulagam. இது the miracle morning. இந்த 6 ஹேபிட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஆத்தர் ஒரு அக்ரோனைம் சொல்லியிருக்காரு. அதுதான் சேவர்ஸ். First habit, silence. சைலன்ஸ்னு ஆத்தர் எதை மீன் பண்றாருன்னு தெரியுமா? மெடிடேஷன் ஆர் ப்ரேயரை தான் மீன் பண்றாரு. நீங்க சொல்லுங்க, மார்னிங் கண்ணு முழிச்சதும் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? சில பேர் தன்னோட கைகளை பார்ப்பாங்க, கடவுளை கும்பிடுவாங்க. பட் பல பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னோட மொபைலை தான் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. அதில் வர இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸ், ரீல்ஸ் இது எல்லாத்தையுமே ஒரு டென்ஷன் மாதிரி நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றி அதை பற்றி யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இங்கே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மார்னிங் எழுந்ததும் சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. Meditation or prayer. நீங்கள் தியானம் பண்ணும்போது மைண்டில் ஒரு அமைதி கிடைக்கும். ஆல்சோ உங்கள் பர்ஃபார்மன்ஸும் கிரேட்டராக இருக்கும். தியானங்கிறது ஸ்பிரிச்சுவலான விஷயம்தான் அப்படின்னு ஆத்தர் நினைச்சாரு. பட் இது எல்லா சக்ஸஸ்ஃபுல் பர்சனும் ஃபாலோ பண்ணுறதால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கிறது தெரிஞ்சதும் ஆத்தர் சீரியஸாக இதை ஃபாலோ பண்ணாரு. Second one, affirmations. Karunas படத்தில் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. நான் அம்பானியாவே நான் அம்பானியாவேன்னு சொல்வார். ஃபைனலாக அதே மாதிரி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸில் ஒரு பெரிய கடைக்கும் ஓனராக மாறிடுவார். அதே மாதிரி தான் அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட். இந்த நேர்மறையான வார்த்தைகளை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக சாதிச்சிருவோம். இது எதனால் நடக்குதுன்னா, ஒரே ஸ்டேட்மெண்ட்டை அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்றதால அது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிரும். ஸோ இந்த பிரபஞ்ச சக்திகளும் உங்க திறமையும் ஒன்னா சேர்ந்து நீங்க அதை அச்சீவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். Third one, visualisation. Affirmations மாதிரியே தான் விஷுவலைசேஷனும். அஃபர்மேஷன்ஸ்ல ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி ஆழ் மனசுல பதிய வைப்போம். இதே விஷுவலைசேஷன்ல நீங்க எதை அடைய விரும்புறீங்களோ அதை இமேஜின் பண்ணி மைண்ட்ல காட்சிப்படுத்தணும்.
எக்ஸாம்பிளுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அதுதான் உங்களோட ஆசை அப்படின்னா உங்கள் வீடு எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி உங்கள் மைண்டில் காட்சிப்படுத்தி பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கிறது மாதிரி இமேஜின் பண்ணி பார்க்கணும். Fourth habit, exercise. Morning exercise பண்ணுறது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் பர்டிகுலராக மார்னிங் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், காலையில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம பிரெயினுக்கு நிறைய ஆக்சிஜன் கிடச்சி ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம். அதனால் பிரெயின் என்டார்ஃபின் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணும். அதனால தான் உங்களால் கிளியராக யோசிக்கவும் முடியும். நாள் முழுக்க உங்கள் எனர்ஜி லெவல் ஹையிலேயே இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஜிம் இல்லை, கோச் இல்லை, டூல்ஸ் இல்லை, கூட வர்றதுக்கு கம்பெனி இல்லைன்னு சாக்கு போக்கு தேடாமல் வீட்டிலையே காலையில் எழுந்து கார்டியாக் எக்ஸசைஸ், யோகா, ஸ்கிப்பிங் இல்லை வாக்கிங்னு ஏதாவது ஒன்று செய்யுங்க. டெய்லி 2 hour கடுமையாக ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 5 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Fifth one, reading. ரீடிங்னா comic book, news paper, magazine இந்த மாதிரியெல்லாம் படிக்க சொல்லலை நம்ம ஆத்தர். நாம் படிக்கிற புக்கு நம்ம லைஃப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நமக்கு காட்டணும். எக்ஸாம்பிளுக்கு ஃபினான்ஷியல் புக்ஸில் like psychology of money book படிக்கிறோம் அப்படின்னா அதை லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கணும். இந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு சாப்டரையும் நம்ம சேனலில் ஆல்ரெடி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். வேணும்னா ஐகார்டில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துதுன்னு இது மூலம் உங்களுக்கே புரியும். Sixth one, scribing. Scribing அப்படின்னா எழுதுதல் அப்படின்னு. டைம் பாஸுக்கு ஏதோ ஒன்று ஆத்தர் எழுத சொல்லலை, உங்களோட கனவுகள், லட்சியம், ஆசைகள் அதை பற்றி எழுதணும். எழுதுவது மூலமாக அது ரியலாக அச்சீவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறைய அதிகமாகும். உங்களுக்கு வர ஐடியாஸ், தாட்ஸ் அண்ட் டெய்லி எந்தெந்த வேலைகளை முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. இதை ஒரு தினசரி பழக்கமாகவே மாற்றிக்கோங்க. 10 தடவை படிக்கிறதும் ஒரு தடவை எழுதி பார்க்குறதும் ஒன்றுன்னு ஸ்கூல்லேயே உங்கள் டீச்சர் சொல்லியிருப்பாங்க, கரெக்டு தானே? நான் மொபைல் நோட்டில் எழுதிக்குவேன் அப்படின்னு சொல்லாதீங்க. நோட்டு புத்தகத்தை ஃபிசிக்கலாக வாங்கி அதில் எழுத பழகுங்க. ஸோ இந்த 6 ஹேபிட் என் லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸை ஏற்படுத்தியிருக்கு. உங்கள் லைஃப்லையும் ஒரு பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தணும், சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.